மக்களே, விருதாச்சலம் பெரிய கோவிலில் இன்றைக்கி ஒரு அதிசயம் நடந்திருக்கு. என்னன்னு சொல்கிறேன், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கந்த சஷ்டியை முன்னிட்டு விருதாச்சலம் பெரிய கோவிலில் இருக்க முருகப்பெருமானுக்கு இன்றைக்கி திருக்கல்யாணம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருக்கல்யாணத்தை பார்க்க நம்ம மட்டும் இல்லை, விருதாச்சலம் சுற்று வட்டாரத்தில் இருக்க நிறைய மக்கள் இன்றைக்கி திருக்கல்யாணத்தில் கலந்துக்கிட்டாங்க. முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணமும் மிக சிறப்பாக நடைபெற்றது. விருதாச்சலம் பெரிய கோவிலில் முதல் முறையாக நடந்த அதிசயம் இதுதாங்க. கோவிலுக்கு பின்னாடி இருக்க முருகப்பெருமான் சன்னதியில் கந்த சஷ்டி விழாவை முன்னிட்டு வேல் கொடுத்ததுக்கப்புறம் இன்றைக்கி அந்த முருகப்பெருமானுக்கு வேர்த்த காட்சி தான் முதல் முறையாக விருதாச்சலம் இந்த பெரிய கோவிலில் நடந்திருக்கு. உலகத்திலேயே ஒரு சில கோவிலில் மட்டும்தான் முருகப்பெருமானுக்கு இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் நடக்கும். முதல் முறையாக நம்ம விருதாச்சலம் விருதகீஸ்வரர் கோவில்லையும் நடந்திருக்கு. எவ்வளோ பேர் நேரில் வந்து பார்த்தீங்கன்னு தெரில. நாங்கள் வீடியோ மூலயமா காமிக்கிறோம், பார்த்துட்டு மறக்காமல் வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள். இந்த அதிசய காட்சியை நீங்களும் நேரில் வந்து பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.